அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். டெய்லியாக பார்க்குற பிள்ளைகள் அதை ஒரு கொப்பி வச்சு அந்த கேள்வியை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கோம். நான் இதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்வி போட்டுட்டேன். இது 52வது கேள்வியாக இருக்கும். பார்க்காதாக TIT education YouTube சேனலில் போனீங்கன்னா அவ்வளோ கேள்வியும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரியா? இந்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். முக்கோண வடிவ காணியின் ஒரு பக்கம் 5 தூண்கள் உள்ளன. இரு தூண்களுக்கிடையே 2 மரக்கன்றுகள் நட தீர்மானிக்கப்பட்டதெனில் தேவையான மரக்கன்றுகள் எத்தனை? சரியா பிள்ளைகள்? அப்புறம் முக்கோண வடிவ காணி, முக்கோண வடிவ காணி. சரியா? முக்கோண வடிவ காணில மொத்தம் எத்தனை தூண் இருக்குன்னு பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? மொத்தம் எத்தனை தூண்? ஒரு பக்கத்துல இருந்து பார்க்க 5 தூணுன்னு சொன்னா பிள்ளைகள், இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5, 5 10 15 நாங்கள் சொல்லக்கூடாது. அது எப்படி காணணும்? நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், இதை தெளிவா சொல்றேன் பாருங்க. இதுல ஒரு தூண், 2 தூண், 3 தூண், 4 தூண், 5 தூண். இந்த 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 பக்கத்துல இருந்து பார்க்க 5 தூண் தெரியுது. இந்த பக்கம் பாருங்க, 3 4 5. இப்ப இந்த பக்கம் பார்க்க 5 தூண் தெரியுது. இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கம் பார்க்க உங்களுக்கு எத்தனை தூண் தெரியுது? 5 தூண் தெரியுது. ஆனா எண்ணி பார்ப்போம் பிள்ளைகள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 தூண். எத்தனை பிள்ளை தெரியுது? 12 தூண். அப்போ ஒரு பக்கத்துல 5 இருக்குன்னு போட்டு நாங்கள் 5 3ஆல பெருக்கி 15 சொல்லக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்டா பிள்ளைகள்? 5 நாங்கள் 3ஆல பெருக்கணும். ஏன் 3ஆல பெருக்கணும் என்றால் முக்கோணத்துக்கு 3 பக்கம். ஐ 3 15, ஐ 3 15. இதுல இருந்து நாங்க என்ன செய்யணும்டா பிள்ளைகள்? முக்கோணத்துக்கு 3 மூலையில் இருக்கிறபடியால 3 கடிச்சு விட்டோம்டா விட வரும். 15ல 3 போனா எவ்வளவு? 12. ஆகவே அங்க எத்தனை தூண் இருக்கு? 12 தூண். பிள்ளைகள் இங்க பாருங்க, 2 மரக்கன்று, இரு தூண்களுக்கிடையே 2 மரக்கன்று வைக்க போயிடும். இரு தூண்களுக்கிடையே எத்தனை மரக்கன்று? 2 மரக்கன்று. அப்ப 12 தூணுன்னு சொன்னா பிள்ளைகள் அங்க எத்தனை இடைவெளி இருக்கும்? எத்தனை இடைவெளி இருக்கும்? 12ஆ 11ஆ? 12 இருக்கும். 12ஆ 11ஆ? 12 இருக்கும். ஏடா பிள்ளைகள், ஒரு மூடிய உருவுன்னு சொல்லிக்க இடைவெளிகளும் எண்ணி தூண்களுக்கு ஏற்ற மாதிரி சமனா இருக்கும். ஒரு நேர்கோடுன்னு சொன்னால் இடைவெளிக்கும் தூணுக்கும் ஒன்று குறைவா இருக்கும். பாருங்க, ஒரு நேர்கோடுன்னு சொன்னால் இங்க 1 2 3 தூணுன்னு சொன்னா 2 இடைவெளி. ஆனா ஒரு மூடிய உருவுன்னு சொன்னா அப்படி இல்லை. ஏன்னா 12 தூணுன்னு சொன்னா 12 இடைவெளி இருக்கும். அப்ப 12 நாங்கள் ஒரு இடைவெளிக்கு எத்தனை இருக்க போகுது? 2 இருக்க போகுது. 2 அளவு பெருக்குவோம். 12 24. ஆகவே அங்க எத்தனை மரக்கன்றுகள் நாங்கள் நடலாம்? 24 மரக்கன்றுகள் நடலாம். சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். ஓகே, பாய்.